ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சேனைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணுங்க. அதில் கருப்பாக இருக்கும்ல வெளித்தோல், அதெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு மண் போக அலசி இப்படி தின்னாக ஸ்லைஸ் போட்டு வச்சுக்கோங்க. இது மீன் மாதிரியே மீன் மசாலா கொடுத்து ரோஸ்ட் பண்ணலாங்க. வேணும்னா நான் சொல்கிற ரெசிபி: மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு, உப்பு, எண்ணெய், லெமன் ஜூஸ் இதுதான் கலந்து விரவி வச்சுருக்கேன். இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து ஷாலோ ஃப்ரை பண்ணால் கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். இது வெரைட்டி ரைஸ்க்கு அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். நீங்கள் பூண்டு கருவேப்பிலை தட்டி கூட போட்டுக்கலாம். வீட்டில் வந்து பிள்ளைங்கள்லாம் இருக்கும்போது சாதம் பத்தாமல் போயிடக்கூடாதேன்னு நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் வடிப்போம். அப்போது மீதியாகும்போது நான் மறுநாள் என்ன செய்வேன்னா புளியோதரையும் தயிர் சாதமும் பண்ணிடுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது இதுக்கு வந்து இந்த சைட் டிஷ் வந்து இந்த சேனக்கிழங்கு ரோஸ்ட்டோ அல்லது உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டோ பண்ணுவேன்.